தமிழ்நாட்டு மக்களுக்கு பணியாற்றும் வகையில் இரண்டாவது முறையாக மாநிலங்களவை உறுப்பினராக வாய்ப்பு அளித்த பிரதமர் மோடி, பாஜக தேசிய தலைவர் உள்ளிட்டோருக்கு மத்திய அமைச்சர் எல்.முருகன் நன்றி தெரிவித்தார். டெல்லியில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டு மேலே எந்த அளவுக்கு அக்கறை வைத்திருக்கிறார், தமிழ் மொழி மேலே எந்த அளவுக்கு அக்கறை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 2019 தமிழ்நாட்டிலிருந்து நமக்கு பிரதிநிதிகள் இல்லாத நேரத்தில் கூட தமிழ்நாட்டிலிருந்து ஒரு அமைச்சராக வேண்டும், தமிழகத்திற்கு பிரதிநிதித்துவம் தர வேண்டும் என்று மத்திய பிரதேசத்திலிருந்து நம்மளை ராஜ்யசபா உறுப்பினராக ஆக்கினார்கள். இப்போ இரண்டாவது முறையாக அங்கிருந்தே ராஜ்யசபா உறுப்பினராக்குறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிற மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும், தேசிய தலைவர் மரியாதைக்குரிய திரு நட்டாஜி அவர்களுக்கும், அதேபோல் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திரு சந்தோஜி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் தமிழக மக்கள் சார்பில் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிரதிநிதிக்கு தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா கொடுத்திருக்கிற அவர்களுக்கு தமிழ் மக்கள் சார்பாக கோடான கோடி பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டிற்கும் மத்திய பிரதேசத்திற்கும் ஏற்கனவே நீண்ட நெடிய தொடர்பு இருக்கிறது. வாஜ்பாய்ஜி அவர்கள் ஆட்சி காலத்திலேயே நம்மளுடைய அப்போதைய அமைச்சராக இருந்த திரு திருநாவுக்கரசு அவர்கள் மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினர்களாக ஆக்கியிருந்தார்கள். அதே போல மரியாதைக்குரிய திரு இலகணேசன் அவர்கள் இப்போது நாகாலாந்து கவர்னராக இருக்கிறார். அவரும் மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார்கள். இப்பொழுது இரண்டாவது முறை நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டிற்கு கொடுத்த வாய்ப்பாக, தமிழ் மண்ணிற்கு கொடுத்த வாய்ப்பாக, தமிழர்.